வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். எப்படியோ ஒரு வழியாக சீமான் விஜயலட்சுமி பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்தாச்சு. ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்டாங்க, பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியாச்சு. மற்றபடி இதை பற்றி எதுவுமே பேசக்கூடாது ரெண்டு பேருமே அப்படின்னு நீதிபதி ஐயா அவங்க உத்தரவு போட்டாங்க. பொதுவாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கின்ற போது என்ன தெரியுது அப்படின்னா, நாங்கள் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாலே சொன்னோம். அதாவது காலை சுற்றிய சனி, காலை சுற்றிய பாம்பு, ஒரு பெண் பிரச்சனை அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே வந்து அது பாபமாக கருதப்படுகிறதா லாபமாக கருதப்படுகிறதா? சீமானை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் அது லாபம்தான். அது மறைமுகமான விஷயம், அதை ஒன்றுமே கிளற வேண்டாம். ஆனால் பாபமாக ஒரு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் சமூகத்தின் ஒரு வெளிப்பாடுன்னு இருக்கு. ஆமாம், விஜயலட்சுமி மேலே ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி மற்றபடி அதை வைத்து கட்சிக்குள் சில பிரச்சனையை கொண்டு வந்து இன்று வரை கைது செய்யப்படாமல் தப்பித்து விட்டாருங்கிறது சீமானோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட். என்றாலுமே கூட விஜயலட்சுமி சம்பந்தப்பட்ட வகையில் ஏதாவது ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே உட்காந்துருப்பார். அதிலே வந்து மக்கள் வந்து அவர் மேல் இருந்த ஒரு நம்பிக்கையும் போயிடுச்சு. ஏன்னா பொழுதுன்னைக்கு இந்த பொண்ணு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறா அப்படிங்கிறப்ப எந்த அளவுக்கு இது உண்மையாக இருக்கக்கூடும். ஏழு தடவை கருக்கலைப்பு அப்படிங்கிற ஆதாரத்தையும் கொடுத்துட்டார். ஏன் இன்னும் அவர் போக்சோ சட்டத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படவில்லை அப்படிங்கிறது இன்னைக்கு பிரம்மாண்டமான ஒரு கேள்வி. இதே மாதிரிதான் விஜய் தப்பிச்சிட்டார். கரூர் நாற்பத்தி ஒரு பேர் இறந்த ஒரு அந்த விஷயத்துல. இதன் அடிப்படையில் ஒரு கட்சி ஆரம்பிச்சா போதுங்க, ஏதோ ஒரு வகையில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி அதை கண்டு பயப்படுகிறார்கள், அது கன்ஃபார்ம். அதே நேரத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி வரலாறு தெரிந்து சீமானை போல் பேச வேண்டும். விஜய் கூட அந்த கரூர் சம்பந்தப்பட்ட வகையில தப்பி ஓடிவிட்டார் அப்படிங்கிறது காரணம் என்ன, வரலாறு தெரியாத ஒரு விஷயம்தான். சீமான் பாருங்க, பெரிய பிரச்சனைங்க இது. மற்ற ஆளா இருந்தா இந்நேரம் வந்து போக்சோ சட்டம், பாலியல் வன்கொடுமை, அது இது கண்டபடி போட்டு தீட்டு திட்டுன்னு திரி உள்ள தள்ளி அவனை நாசம் பண்ணியிருப்பாங்க போலீஸாரும் கோர்ட்டும். ஆனா சிம்பிளா முடிச்சிட்டாங்க. காரணம் என்ன, ஒரு அரசியல் ஒரு கான்செப்ட் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இவரை வைத்து நாளைக்கு ஏதோ ஒரு நமக்கு ஓட்டு கிடைக்குமா, எப்படியோ ஒண்ணுங்க, எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் அரசியல் விளையாடி கொண்டிருக்கிறது. அதை வந்து விஜய் புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் சீமான் புரிந்து கொண்டார். அதையெல்லாம் விட விஜயலட்சுமி நேக்க என்ன பண்ணணுமோ பண்ணி கரெக்டாக ஒதுங்கி கொண்டு விட்டார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தகவலான விஷயம். இதன் அடிப்படையில் சீமான் இன்னைக்கு ஃப்ரீ. எவ்வளோ பெரிய விஷயங்க அது. ஆனால் தப்பித்து விட்டார் அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருந்தாலும் இது வந்து கோர்ட்டினுடைய உத்தரவு, நம்ம ஒன்றும் பேசுறதுக்கு வழி கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, ஆமா, பெண் பாவம் பொல்லாத.